ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஐந்தாம் பத்து ஐந்தாம் திருமொழி ஏழாவது பாசுரம். வாராளும் கிளங்கொங்கை வண்ணம் வேறாயினவாறு என்னாள் எண்ணில் பேராளன் பேரல்லால் பேசாள் இப்பெண் பெற்றேன் என் செய்கேன் நான். தாராளன் தன்குடந்தை நகராளன் ஐவர்க்காய் அமரில் உய்த்த தேராளன் என் மகளைச் செய்தனகள் எங்கனம் நான் செப்புகேனே. வாராளும் கிளங்கொங்கை வண்ணம் வேறாயினவாறு எண்ணாள் எண்ணில் பேராளன் பேரல்லால் பேசாள் இப்பெண் பெற்றேன் என் செய்கேன் நான். தாராளன் தன்குடந்தை நகராளன் ஐவர்க்காய் அமரில் உய்த்த தேராளன் என் மகளைச் செய்தனகள் எங்கனம் நான் செப்புகேனே. வாராளும் கிளங்கொங்கை வண்ணம் வேறாயினவாறு எண்ணாள். வாராயின இளங்கொங்கைனா மார்பு கச்சம் அணிந்திருக்கிற அந்த பெண்ணினுடைய மார்பகங்களுடைய வண்ணம் மாறிக்கொண்டிருக்கிறது, இதை பற்றி எண்ண மாட்டேன் என்கிறாள். அவ்வளோதான். வாராளும் கிளங்கொங்கை வண்ணம், அதனுடைய நிறம் வேறாயின மாறிக்கொண்டிருக்கிறது என்பதை பற்றி அவள் எண்ண மாட்டாள், பேச மாட்டாள். எண்ணில் சொல்லப்போனால் பேராளன் பேரல்லால் பேசா. பேராளன் பேராளன் நம்ம என்ன அர்த்தம்னா பண்ணிக்கலாம். ஆயிரம் திருநாமங்களை உடையவனுடைய பெயர்களை எல்லால் மற்றவற்றை பேச மாட்டாள். இல்லை, எண்ணில் பேராளன் பேசல்லால் பேரல்லால் பேசா, எண்ணற்ற பெயர்களை திருநாமங்களுடைய பெருமானை பற்றி பேசுவதெல்லாம் அவனை பற்றி தான். உங்கள் சௌகரியத்தை விட்டுறேன். எண்ணில் பேராளன் பேரல்லால் பேசாள் இப்பெண் பெற்றேன் என் செய்கேன் நான். இந்த மாதிரியான மகளை பெற்ற நான் என்ன செய்யப் போகிறேன்? தாராளன் மாலைகள் அணிந்தவன், அழகான துளசி மாலைகள், பூமலர்கள் மாலைகள் இதெல்லாம் அணிந்தவன். தாராளும் தன்குடந்தை நகராளன், குடந்தை கிடந்த பெருமான். ஐவர்க்காய் அமரில் உய்த்த தேராளன், பஞ்சபாண்டவர்களுக்காக மகாபாரத யுத்தத்தில் தேரை செலுத்தினவன். என் மகளைச் செய்தனகள், என் மகளுக்கு இழைத்த தீங்குகளை எங்கனம் நான் செப்புகேனோ, எப்படித்தான் நான் சொல்லப் போகிறேனோ. என் மகளைச் செய்தனகள் எங்கனம் நான் செப்புகேனே. தான் பாசுரம். தாராளன் தன்குடந்தை நகராளன் ஐவர்க்காய் அமரில் உய்த்த தேராளன் என்மகளைச் செய்தனகள் எங்ஙனம் நான் செப்புகேனே. பாசுரம் படிச்சுடலாமா? வாராளும் கிளங்கொங்கை வண்ணம் வேறாயினவாறு எண்ணாள் எண்ணில் பேராளன் பேரல்லால் பேசாள் இப்பெண் பெற்றேன் என் செய்கேன் நான். தாராளன் தன்குடந்தை நகராளன் ஐவர்க்காய் அமரில் உய்த்த தேராளன் என்மகளைச் செய்தனகள் எங்ஙனம் நான் செப்புகேனே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.